ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏய், மலர் பாப்பாவும் அவங்க அம்மாவும் இங்கதான் உட்காந்துருக்காங்க. பிங்கி, வா உங்ககிட்ட போய் கேட்கலாம். ஆன்ட்டி, மலர் பாப்பாவை நாய் கடிச்சு வச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டோம். தர்ஷன் தான் சொன்னா. இப்ப எப்படிங்க ஆன்ட்டி இருக்கு, பரவாயில்லைங்களா? ஏய் மலர் பாப்பா, உனக்கு ஒண்ணும் பண்ணல, எங்க காட்டு பார்க்கலாம். அச்சோ, ஆமா, என்ன நகைக்கீரை எல்லாம் நிறைய இருக்குது. ஆன்ட்டி, நீங்க ஹாஸ்பிடல் எதுவும் கூட்டிட்டு போலையா? இல்ல பாட்டிமா, ஹாஸ்பிட்டல் எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அவங்க வந்து கடிச்சாதான் பிரச்சனை, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு லைட்டா டிடி மட்டும் போட்டு விட்டுருக்காங்க. கொஞ்சம் பரவாயில்ல தான். ஆண்டி ஆண்டி, மலர்குட்டிக்கு என்னாச்சு? ஏதோ நாய் ஏதோ கடிச்சிருச்சுன்னு எல்லாம் இந்த ஸ்ட்ரீட்ல பேசிக்கிட்டாங்க, இப்பதான் கேள்விப்பட்டேன். அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். மலரே மலரே, உனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கீல நீ? என்ன அக்கா, அபி அக்கா, அந்த நாய் கடிச்சு வச்சிருச்சு அபி அக்கா. ஐயோ, என்னாச்சு? ஏன் மலரே மலர், எங்கடி இருக்கிற? என்னடி ஆச்சு உனக்கு? நல்லா தானே எங்க கூட வந்து விளையாண்டுட்டு இருப்ப. பேசாம நீ எங்க கூட வந்து விளையாண்டுருக்கலாம்ல. நீ மட்டும் தனியா இருக்கிறேன்னு சொல்லி அந்த நாய் வந்து என்னை கடிச்சு வச்சிருச்சு. எங்க அந்த நாய்? என் கையில மட்டும் சிக்கிச்சு, நல்லா குறவாலைய புடிச்சு நல்லா கடிக்கடி நான் கடிச்சு வச்சு விடுவேனே. அப்புறம் அதுக்கு தான் 40 ஊசி போடுற மாதிரி ஆகும். என்னது, நாயை நீ கடிச்சு வச்சிருவியா? சரி சரி, நல்லா பேச்சுதான் எல்லாருக்கும். சரி, என் பொண்ணை நீங்க எல்லாரும் பார்க்க வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா சிரிச்சிட்டு இருக்காள், இவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்தா. சரி பசங்களா, மலர் அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு விளையாட்டு காட்டலாம்னு சொல்லிட்டு இந்த பாராசூட் டாய் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது நிறைய இருந்துச்சு. சரி, நீங்களும் வருவீங்கன்னு தெரியும் எனக்கு, அதனால தான் உங்க எல்லாரும் கொடுக்கலாம்னு நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எப்படின்னா, இந்த டாயில இந்த ரோப்பை கட்டிட்டு இந்த மாதிரி விட்டோம்னா நல்லா பறந்து போகும். விளையாடுறதுக்கு நல்லா ஜாலியா இருக்குல்ல. இங்க பாருங்க, இன்னொரு டாயில இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம பறக்கட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா பறந்துட்டு போகும்.
அட ஆமா ஆண்டி, இது சூப்பராக இருக்குங்க ஆண்டி. இப்ப நான் விடுறேங்க ஆண்டி. இப்ப பாருங்க, ஏய் ஜங்கா சூப்பரா பறக்குது. ஏய் செம்மையா இருக்குதுல. பேசாம இந்த டாய்க்கு பதிலா இந்த ரோப்பை நம்ம மேல கட்டிட்டு நம்ம மாடியில இருந்து குதிச்சோம்னா செம்மையா பறந்துடலாம்ல.
பறப்ப பறப்ப ஒரே முட்டுக்கா பறந்துருவ தர்சனே. அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிடாத, கீழே விழுந்த கை காலெல்லாம் ஒடிஞ்சு போயிடும். அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு.
சரி சரி, இது டாய்ஸ் தான், டாய்ஸ் மாதிரி மட்டும் விளையாடலாம். பரவாயில்ல, இந்த டாய் நல்லா தான் இருக்குது. பாராசூட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் மாட்டேங்குது.
பசங்களா, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மலர் ஏதோ கொஞ்சம் சிரிச்சிட்டு இருக்கிறா. ஆன்ட்டி, நாங்க மலரை பாத்துக்கிறோம். நீங்க உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா போய் பாருங்க. மலர் எங்க கூட விளையாடுனானா ரொம்ப சேஃபா இருப்பா. நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. சரிம்மா, கொஞ்சம் மலரை பாத்துக்கோங்க. எனக்கு கடை வரைக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். மலரே, சேட்டை பண்ணாம இவங்க கூட இருக்கணும், சரியா? சரிங்கம்மா, நீங்க போயிட்டு வாங்க. சரி, இப்ப மலர் பாப்பாக்கு என்ன வேணும்? ஏ மலர், நீ என் கூட சேர்ந்து விளையாடுறியா? உனக்கு என்ன விளையாடணும்னு சொல்லு, நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடலாம். நம்ம வந்து கல்லாமண்ணா விளையாடலாமா, ராஜாராணி விளையாடலாமா, என்ன விளையாடலாம்? எனக்கு டீச்சர் விளையாட்டு விளையாடணும். எங்க ஸ்கூல் மிஸ் மாதிரி. நான் தான் மிஸ், நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். என்னது, நீ மிஸ், நாங்க ஸ்டூடெண்ட்ஸா? சரி சரி, கேட்கறதுக்கு நல்லா ஜாலியா தான் இருக்குது. நம்மளும் இந்த மாதிரி டீச்சர் விளையாட்டு விளையாண்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. அதுவும் மலர் டீச்சரா இருக்க போறாங்க. மலர் டீச்சர் எப்படி சூப்பரா இருக்க போகுது. சரி சரி, எல்லாரும் ரெடியாகி வந்துட்டீங்களா இந்த படிக்கிறதுக்கு? நீங்க எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ், நான் தான் மிஸ். நான் சொல்லி கொடுக்கறது தான் நீங்க சொல்லணும். ஏ, இவளுக்கு வாயில வார்த்தையே வரல. இவ சொல்லி கொடுக்கறது நம்ம சொல்லணுமா? சரி சரி, இந்த பொண்ணு பாவம் நாய் கடிச்சு வச்சதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இதா இருக்கலாம். அதனால ஜாலிக்காக தான் நம்ம விளையாடுறதுக்கு வந்திருக்கிறோமே. சரி, நீங்க எல்லாரும் ஏபிசிடி தான் இன்னைக்கு படிக்க போறீங்க. உங்க எல்லாருக்கும் ஏபிசிடி தெரியுமா? நான் சொல்லி கொடுக்குற மாதிரி படிங்க. நீங்க யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் நான் ஸ்டார் கொடுப்பேன். கரெக்டா சொல்றவங்களுக்கு இந்த ரெட் கலர் ஸ்டாரு, நல்லாவே சொல்லாதவங்களுக்கு இந்த கடைசியா இருக்கிற கிரே கலர் ஸ்டார் அதுதான் கொடுப்பேன். நான் சொல்ற மாதிரி நீங்க கரெக்டா படிக்கணும், சரியா? நான் சொல்றது புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஐயோ, என்ன இந்த பிள்ளை ஏபிசிடி சொல்லி தரேன்னு சொல்லுது. நம்ம வேற ஸ்கூல் பக்கம் ஒதுங்கி ரொம்ப நாளாகி போச்சு. நமக்கு என்ன வேணாலும் ஞாபகம் இருக்கும், இந்த ஏபிசிடி தான் எப்ப பார்த்தாலும் கன்ஃபியூஷன் ஆகி போயிருது. அதுல 30 லெட்டரா இல்ல 40 லெட்டரா, எத்தனையோ லெட்டர் வேற சொல்லுவாங்களே, எத்தனை லெட்டர்னு தெரியல. சரி, நம்மள ஒரு குத்து மதிப்பா படிப்போம். சரி மலரே, சொல்லிக் கொடு. சரி, இப்ப நான் சொல்லி கொடுப்பேன், அது மாதிரியே நீங்க படிச்சுக்கணும், சரியா? A B C D E F G H. Miss மெதுவா சொல்லுங்க மிஸ். சரி சொல்றேன். A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W, இது என்ன? இது H Y Z. இது புரிஞ்சுச்சா? இதே மாதிரி நீங்க படிக்கணும் எல்லாரும், சரியா? எல்லாரும் படிங்க, சீக்கிரம் சீக்கிரம் படிங்க. எல்லாரும் சொல்லுங்க. சொல்லாட்டி நான் அடி விழுவோம். இப்ப இந்த பிங்கி அக்கா தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் ஏபிசிடி. பிங்கி அக்கா எந்திரிச்சு ஏபிசிடி சொல்லுங்க. ஓகே மிஸ், நான் சொல்றேன் miss. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Okay madam miss, நான் நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா சொல்லிட்டேன். இந்த பிங்கி அக்கா சூப்பரா ஏபிசிடி சொல்லிட்டாங்க. அடுத்து யாரை சொல்ல சொல்லலாம்? இந்த தர்ஷன் அண்ணாவை சொல்ல சொல்லலாமா? வேணாம், இந்த அபி அக்காவுக்கும் தெரியும், இவங்கெல்லாம் நல்லா படிக்கிறவங்க. அப்புறம் இந்த ஷால் போட்டுக்கிற அக்கா புதுசா இருக்கிறாங்க, இவங்க யாருன்னே எனக்கு தெரியல, மறந்து போச்சு. அப்புறம் இந்த தர்ஷினி அக்காவுக்கும் தெரியும். இந்த அக்கா தான் கண்ணு முழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் போகுது. அக்கா நீங்க சொல்லுங்க, ஜானி அக்கா ஏபிசிடி சொல்லுங்க, கரெக்டா சொல்லணும். இஜெட் வரைக்கும், ஏல இருந்து ஆரம்பிச்சு இஜெட் வரைக்கும் சொல்லணும், சீக்கிரம் சொல்லுங்க. ஐயோ, இத்தனை பேரை விட்டுட்டு கரெக்டா நம்ம கிட்ட வந்து கேக்குறாளே இவ. எப்படி இப்ப சொல்லி சமாளிக்கிறது? சரி, இவ சின்ன பிள்ளை தானே, இவளுக்கு என்ன தெரிய போகுது, நம்ம எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்போம். மலரே ஏபிசிடி சொல்றேன், கரெக்டா சொல்றேன்னு செக் பண்ணிக்க. A B A C A D, அப்படி வராதே. ஏனா பினா சீனா டினா ஈனா ஜீனா எல்லுனா ஓனா எம்னா. ஐயோ, என்ன இது பாதி மறந்து போச்சே. இஜெட்னா முடிஞ்சிச்சு. ஐயோ, என்ன இந்த அக்கா தப்பு தப்பா சொல்றாங்க. ஆனா அவன சொல்ற மாதிரி ஏனா பீனா சொல்றீங்க, தப்பு. உங்களுக்கு நான் வலிக்காம அடிக்கிறேன், மெதுவா அடிக்கிறேன், சரியா? இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, கரெக்டா படிச்சு சொல்லணும். இந்த அக்காக்கு ஏபிசிடியே தெரியல. இப்ப நான் உங்க எல்லாருக்கும் ஏபிசிடி ஈஸியா மனப்பாடம் பண்ற மாதிரி ரைம்ஸா சொல்லி கொடுக்குறேன். A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z. எப்படி இந்த ரைம்ஸ் பிடிச்சிக்கினா அவங்க எல்லாருக்கும்? நீங்க இதே மாதிரி தான் படிக்கணும், சரியா? அப்புறம் இந்த ரெட் கலர் ஸ்டார் இந்த பிங்கி அக்காவுக்கு தான் கொடுக்க போறேன். அவங்க தான் கரெக்டா ஏபிசிடி சொன்னாங்க சூப்பரா, அதனால தான். அப்புறம் இந்த ஜனனி அக்கா ஒழுங்காவே சொல்லல, ஆனா அவனை சொல்ற மாதிரி ஏனா பீனான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, தப்பு தப்பா சொல்றாங்க. அதனால தான் இந்த கிரே கலர் ஸ்டார் உங்களுக்கு. சரி, இப்ப நம்ம அடுத்து என்ன படிக்கலாம்? நீங்க எல்லாரும் ஏபிசிடிய நோட்டுல எழுதி காமிங்க, மிஸ்டேக் இல்லாம எழுதணும். நான் சொல்றது புரிஞ்சிச்சா? மிஸ்டேக் இல்லாம எழுதி காட்டணும். A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z. Rhymes சொல்லி கொடுக்குறியா எனக்கேவா? நான் யாருன்னு மட்டும் உனக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான். என்ன இந்த பாத்திமா பிள்ளை என்னமோ மாதிரி பண்ணிட்டு இருக்குது, என்னாச்சு அவளுக்கு? ஏ என்னடி பாத்திமா, ஏதோ பயம் காட்டிட்டு இருக்கிறியா? அவளே ஏற்கனவே நாயை பார்த்து பயந்து போயிருக்கிறா, அதுல நீ வேறயா? பாத்திமாக்கா எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்க? நீங்க பண்றதை பார்த்தா எனக்கு பயந்து பயந்து வருது, இப்படிலாம் பண்ணாதீங்க. சரி, எல்லாரும் நோட் எடுத்து சீக்கிரமா ஏபிசிடி எழுதுங்க. இங்க பாருங்க, நீங்க இப்படிலாம் பயம் காட்டுற மாதிரி பண்ணீங்க அப்ப என்கிட்ட இருக்கிற குச்சியை வச்சு நான் ஜானி அக்காவை மெதுவா அடிச்ச மாதிரிலாம் அடிக்க மாட்டேன், வேகமா அடிச்சு வச்சிருவேனே. ஏ நீங்க எல்லாரும் எழுதி காமிங்க. ஃபர்ஸ்ட் இந்த தர்சனா தான் எழுதணும். ஏபிசிடி எழுதி காட்டுங்க தர்சனா. அவங்க நோட் எடுத்து எழுதுங்க. நீங்க நல்லா ஓபி அடிச்சுட்டு உட்காந்துக்கிறீங்க.
எது நான் ஓபி அடிச்சுட்டு உட்காந்துக்கிறேன்? நான் தான் நல்ல பிள்ளையாட்ட உன்னை காப்பாத்திட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். நீ என்னையே ஏபிசிடி எழுத சொல்றியா? சரி எழுதுவோம், நம்மளுக்கா தெரியாது ஏபிசிடி. ஏ நல்லா நீட்டா எழுதக்கூடாது, சின்ன பிள்ளை மாதிரிலாம் எழுதணும். சரி நல்லா கிறுக்கி விட்டு எழுதுவோம். A B C D E F G H அப்படியே வேகமாக எழுதிட வேண்டியதான். நம்ம என்ன சின்ன பிள்ளையாட்ட உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறோம். சரி ஏதோ போர் அடிக்கிறதுக்கு மலர் கூட சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கிறோம். ஐயோ என்ன ஏபிசிடி ஸ்டக் ஆகுது, பாதிக்கு மேல வர மாட்டேங்குதே, என்ன பண்றது? ஆஹா ஸ்கூலுக்கு வேற போகாம இருக்கிறதுல ஏபிசிடியே மறக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. சரி ஏதோ ஒன்று கொடுப்பா மலர், இந்த மலரே நான் எழுதிட்டேன், அப்படியே கரெக்ஷன் பண்ணி கொடு.
கொடுங்க கொடுங்க, நான் கரெக்ஷன் பண்ணி தரேன். A correct, B correct, C correct, D E F G H I J K L M correct. என்ன என்ன காணோம், தப்பு தப்பா போட்டு வச்சுக்கிறீங்க. இந்த தர்சனாக்கு ஒண்ணுமே தெரியல, வெரி ராங். நீங்க எல்லாமே ராங் ராங்கா எழுதிக்கிறீங்க. பாதி தான் கரெக்ட், மீதி எல்லாம் தப்பு. அதுக்கு உங்களுக்கு நான் பனிஷ் பண்ண போறேன்.
நான் இவ்வளவு நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லி கொடுக்குறேன், எழுத மாட்டேங்கிற, எழுத மாட்டேங்கிற, எழுத மாட்டேங்கிற, அடிக்கிட்டா அடிக்கிட்டா நல்லா அடிப்பா. இதே போர்டில் இருக்கிறத பார்த்து 5 டைம்ஸ் எழுதணும். அடிக்காத அவனை, அடிக்காத அவனை, அடிக்காத. நீ அவனை அடிச்ச நான் உன்னை சும்மா விட மாட்டேன். நான் சொல்றது உனக்கு கேக்குதா இல்லையா? அடிக்காத, என் முன்னாடி நீ அடிக்காத, அவனை அடிக்காத, அவனை அடிக்காத. ஏபிசிடி படிக்கலைன்னா நீ அவனை அடிக்காத, எனக்கு கோவம் வரும். ஏய், நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ அவனை அடிச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஏ மலரு, அவனை நீ விடு. என்ன சும்மா தானே விளையாட்டுக்கு தானே பண்ற, வேகமெல்லாம் அடிக்கல. வேணாம், அவனை அடிக்காத. இல்ல அவ்வளவுதான் நீங்க. அம்மா என்னை யாரும் தள்ளி விட்டாங்க. ஐயோ என்னாச்சு மலர்? ஏன் மலர் எந்திரி மலர், என்னாச்சு இந்த பிள்ளைக்கு வேற? நான் என்ன இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கேட்க மாட்டேங்கிற. நீ பாட்டுல அவனை அடிச்சிட்டு இருக்கிற. படிக்காததுனால நீ அவனை அடிச்சேன்னா எனக்கு கோபம் வரும். இங்க பாரு, நான் சொல்றது இங்க யாரும் கேட்கல, அவ்வளவுதான் பிச்சு போடுவேன் மிச்சம் உங்க எல்லாரையும். ஐயோ என்னாச்சு இந்த பாட்டிமா பிள்ளைக்கு? அது பாட்டுல வருது, ஏதோ கேட்க பிக்கான்னு சிரிக்குது, பேசுது. இந்த மலர் வேற பிடிச்சி தள்ளி விட்டு போகுது, என்னன்னு தெரியலையே. இங்க என்ன நடக்குது தசனு ஒண்ணும் புரியல.